அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவ பக்தர்கள் செய்யவே கூடாத தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, சிவபக்தர்களாக நாம இருப்பது அவ்வளவு எளிதே கிடையாது. சிவனை வழிபாடு செய்வதற்கு அவன் அருள் இருந்தால் மட்டுமே அவனை நாம வழிபாடு செய்ய முடியும். அப்ப சிவபக்தனாக நாம இருப்பது அவ்வளவு ஒரு சுலபமான விஷயமே கிடையாது. சிவ பக்தர்களாக இருப்பது ரொம்ப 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 புண்ணியம். அப்படி சிவபக்தர்களாக நீங்க இருக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்களை எல்லாம் நீங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன ஒரு முயற்சியா இது இருக்கும். இதுல மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபக்தர்கள் இதை எல்லாமே அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா தெரியாதவர்களுக்காக இதுவும் கூட நம்ம வந்து செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் கூட தெரியாம இருந்திருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்காக இந்த பதிவு. இப்போ பார்த்தீங்கன்னா நாம சிவபக்தனாக இருக்கும் பட்சத்துல, சிவபக்தர் அப்படின்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நெற்றியில திருநீறு, கழுத்துல ருத்ராட்சம், சிவபக்தன் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக இவை இரண்டும் அவர்களுடனேயே இருக்கும். அது ரொம்ப வந்து அவங்க வந்து அதை பண்ணுவாங்க, ரொம்ப அதை மகிழ்ச்சியா அவங்க செய்வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சிவபக்தனாக இருக்கக்கூடியவர்கள் சிவனினுடைய பாஞ்சாட்சர மந்திரத்தை வந்து சொல்ல வேண்டும். இது வந்து கம்பல்சரி கிடையாதுங்க. ஆனா கண்டிப்பா ஒரு முறையாவது நாம சிவாய நம நம சிவாய அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து ஒரு முறையாவது சொல்லணும். அப்பதான் சிவனை நாம மனமுருகி பிரார்த்தனை பண்ணி சிவனின் திருநாமத்தையே ஜெபித்து சிவனின் ஞாபகமாகவே நாம இருக்கிறோம் அப்படிங்கிறதற்கு அடையாளமே இதுதான். அப்ப சிவபக்தனாக நீங்க இருக்கும் பொழுது கண்டிப்பா ஒரு முறையாவது சிவபெருமானின் பாஞ்சாட்சர மந்திரத்தை கண்டிப்பா நீங்க சொல்லணும். அது ரொம்ப முக்கியம். அடுத்தது இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, பெரியவர்கள், அடியார்கள், தீட்சை பெற்றவர்கள், சிவனடியார்கள், இவர்களை நீங்க யாரை பார்த்தாலும் அவங்க வந்து பசியில வாடுறாங்க, இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி வந்து தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா அவர்களை வந்து நீங்க சிவனாகவே பாவித்து அவர்களுக்கு நீங்க சிவனுக்கு உரிய மரியாதைகளையும் உதவிகளையும் நீங்க செய்யணும்.
அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க என்ன அது அது யாரா வேணாலும் இருக்கலாம். ரொம்ப பெரிய பணக்காரங்களா இருக்கலாம், ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடியவர்களாக இருக்கலாம். அவங்க வந்து செருப்பு இல்லாம இந்த வெயில்ல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு காலணிகள் வாங்கி கொடுக்கலாம், ஒரு குடை வந்து வாங்கி கொடுக்கலாம். அவருக்கு ரொம்ப பசிக்குதா, ஒருவேளை சாப்பாடாவது வாங்கி கொடுங்க. உங்களால என்ன முடியுமோ அதை வந்து அவங்களுக்கு செய்யுங்க. அதனால தான் நான் சொன்னேன், அவங்க பசியில வாடுபவர்களை, பெரியவர்களை, அடியார்களை சிவனாகவே நினைத்து நீங்க அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பா அதையும் நீங்க செய்யணும். மூன்றாவது, சிவபக்தனாக இருக்கக்கூடியவர்கள் கோபப்படக்கூடாது. நம்ம சிவபக்தர் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் துறந்தவர்கள். ஆசைகள், விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் துறந்தவர்களாக இருப்பார்கள். கண்டிப்பா நான் அவங்கள யாராவது கோவப்படுத்தி அதற்கு ஏதாவது முயற்சி செய்யறாங்க, வம்புக்கு சீண்டினா கூட கோபமே படக்கூடாது. இது இந்த வாழ்க்கை வந்து ஒரு மாயை. நாம வந்து சிவனை மட்டும், அவருடைய நாமத்தை மட்டும் நாம ஜெபித்தால் போதும் அப்படின்னு நன்கு சிவனை அறிந்தவர்கள் கோபப்படவே மாட்டாங்க. அமைதியா போயிடுவாங்க. என்னை திட்டுறியா, திட்டிட்டு நீ போ. என்னை வந்துட்டு நீ ஏதாவது பேசுறியா, பேசிட்டு போ அப்படின்னு அமைதியா இருப்பாங்க. சிவநாமத்தை மட்டும் ஜெபித்து கொண்டே இருப்பாங்க, கோபப்பட மாட்டாங்க. நீங்க சிவபக்தனாக இருக்கிறீங்க அப்படின்னா, இல்லைங்க சார் நான் எல்லாமே கண்ட்ரோல்ல இருப்பேன், ஆனா இந்த கோபம் மட்டும் எனக்கு சட்டு சட்டுன்னு வந்துருது அப்படின்னு சொல்றவங்க கூட கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கோங்க. தியானம் நிறைய பண்ணுங்க, அமைதியா இருங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் மீது ஆசை வைக்கக்கூடாது. ஏன்னா சிவபக்தனாக இருப்பவர்கள் முற்றிலும் துறந்தவர்களாக மட்டுமே இருப்பார்கள். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அதுக்கு தான் பொன் பொருள் ஆசை விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் துறந்தவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் அடுத்த பிறவி வந்து வேண்டாம், கைலாசத்திலேயே நம்ம இருந்து விடலாம் அப்படின்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதன் மீதும் பற்று வைக்க மாட்டாங்க. சிவனை மட்டுமே நினைத்து சிவன் காலடியில் நாம் கிடப்பது மட்டும்தான் ஒரே ஆசை. அந்த ஒரு ஆசையை மட்டும் தன்னுடன் வைத்துக்கொண்டு மற்ற ஆசைகளை எல்லாம் துறந்து விடுவார்கள் இந்த சிவபக்தர்கள். நீங்களும் அப்படி இருக்கிறீங்களா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொன் பொருள், ஐயோ எனக்கு இந்த நெக்லஸ்னா ரொம்ப பிடிக்கும், இந்த வாட்ச்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் நிறைய ஆண்கள் பெண்கள் ஆசை வச்சிருப்பாங்க. ஆனா அந்த ஆசைகள்லாம் எப்ப குறையுதோ, நீங்க முழு சிவ பக்தனாக மாறும் பொழுது இது எல்லாமே குறைஞ்சிரும். உங்களுக்கு பொன் பொருள் மீது இருக்கக்கூடிய ஆசைகள் குறைஞ்சிரும், கோவப்பட மாட்டீங்க, ரொம்ப அமைதியா ஆயிருவீங்க, தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே இந்த குவாலிட்டிஸும் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பெண்களை தவறாக பார்க்கவோ தவறாக பேசவோ தவறாக நடத்தவோ கூடாது. பெண் என்பவள் சக்தியின் சொரூபமாக நாம பார்க்க வேண்டும். பெண்ணுக்குள்ளாரையும் சிவன் இருக்கிறார். அப்ப பெண்களை சக்தியாக பார்த்து பெண்களை மரியாதையுடன் நடத்த வேண்டும். அவர்கள் பெரியவர்களாக இருக்கலாம், வயதானவர்களாக இருக்கலாம், சிவனடியார்களாக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கட்டுமே, பெண்களை தவறாக பேசவே கூடாது. அதை நீங்க கட்டாயம் அதை ஞாபகத்துல வச்சுக்கணும். அதற்கு அடுத்தது பொய் சொல்லக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது, புறம் பேசக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது. சிவபக்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. பொய் பேசவே மாட்டாங்க, அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுறதும் பண்ண மாட்டாங்க, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசவும் மாட்டாங்க, புலால் உண்ணவும் மாட்டாங்க. சிவபக்தர்கள் இந்த உலகத்துல நம்மளுக்கு இருப்பது சிவன் மட்டும். சிவனை நினைத்தால் போதும், சிவனினுடைய மந்திரத்தை நாம பாராயணம் பண்ணினால் போதும். திருவாசகம் இது மாதிரியான புஸ்தகங்களை அவங்க பாராயணம் பண்ணுவாங்க. அப்படி செய்யும் பொழுது நல்ல நல்ல விஷயங்களை, நல்ல காரியங்களை சிவனடியார்கள் செய்வாங்க. கண்டிப்பா சிவ பக்தர்கள் இந்த 6 விஷயங்களையும் கண்டிப்பா நீங்க கடைபிடிக்க வேண்டும். இது சிவபக்தர்களாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். தெரியாதவர்களுக்காக இந்த எளிய பதிவு. சிவபக்தர்கள் யாரேனும் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நீங்க மாத்திக்கோங்க. நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஓம் நம சிவாய அப்படின்னு கீழே கமெண்ட்ஸ்ல என்னோட பகிர்ந்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.